Raja blog நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாடுகளுக்கு பெரியம்மை நோய் அப்படிங்கிறது வந்துன்னா எவ்வளோ சிரமம் அப்படிங்கிறத மாடு வச்சுருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாட்டு கன்றுக்கு வந்து பெரியம்மை நோய் வந்தது. வந்ததுன்னா முதல்ல பார்த்திங்கன்னா இந்த க கன்றுக்குட்டி நல்லா தான் இருந்தது. காலையில் பார்த்திங்கன்னா தீவனம் புல்லு போட்டால் தீவனம் திங்காமல் இருந்தது. சரி கொஞ்ச நேரம் ஏன் அப்படின்ட்டு யோசித்தா திருப்பி படுத்து இருந்தது. வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா லேசாக சின்ன சின்ன கொப்பளமாட்டம் உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க கன்றுக்குட்டியுடைய வலது காலில் பார்த்திங்கன்னா அந்த குழாம்புக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா வீங்கிச்சு. அதனால் கொஞ்சம் எந்திரிச்சு நடக்கவே முடியல. கொஞ்சம் காய்ச்சலும் இருந்தது. இந்த பாருங்க, இந்த கால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா வீங்கிச்சு. அதனால் எந்திரிச்சு நடக்கவே முடியல. அப்புறம் பார்த்துட்டு டாக்டரை வர சொல்லி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார். காய்ச்சலுக்குமே செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு விட்றேன் அப்படின்னு சொன்னார். மீதி வந்து அந்த இயற்கை மருத்துவமே பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுதான் நல்லது அப்படின்னாங்க. நாங்கள் அதைத்தான் ஃபாலோ பண்ணோம். இப்போ பார்த்திங்கன்னா முதன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன கொப்பளமாக தான் வந்தது, குட்டி குட்டியாக வந்தது. சில டைம் என்ன ஆகும்னா அந்த கொப்பளம் அப்படியே பெருசாகவே தானாகவே அப்படியே உடையாமையே சில டைம் அமர்ந்துக்கு வருங்க. இது முதன்னைக்கு எடுத்தது, இது ரெண்டாவது அன்னைக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கொப்பளமாக வர்றக்க ஆரம்பிச்சிருச்சு கன்றுக்குட்டிக்கு. அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா வெத்தலை வெத்தலை மிளகு, உப்பு, நாட்டு சர்க்கரை இந்த நாளையும் வச்சு அரை அரைச்சி காத்தாலையும் சாயங்காலமும் டாக்டரு கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி காலை மாலை இரண்டு வேளையில் வந்து நாங்கள் கன்றுக்குட்டி கொடுத்துட்டே வந்தோம். அப்படியே அது ஒரு பத்து நாளைக்கு கொடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம். அதே மாதிரி தீவனம் வந்து எதை திங்குதோ அதை போட சொன்னாங்க, அதைத்தான் நாங்கள் போட்டோம். தண்ணி பார்த்திங்கன்னா கலப்பு தீவனம் ஒரு அரை டப்பா போட்டு தண்ணி அலா சுட்டி வச்சோம்னா குடிச்சிக்கிச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தீவனம் தின்று தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு கன்றுக்குட்டி வந்துக்கு எந்த பாதிப்பும் வராது, தப்பிக்க வச்சிடலாம் நம்ம. அப்படி இது தீவனம் திங்கலை தண்ணி குடிக்கலை அப்படின்னா தான் நம்மளுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்கும். இப்போ இது என்னென்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா தீவனம் தின்னுச்சு, தண்ணி குடிச்சிக்கிட்டு தான் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா மூணாவது நாள் நாலாவது நாள் ஆயிடுச்சு. இந்த காலில் பார்த்திங்கன்னா இது நான் கன்றுக்குட்டி போட்டு நக்கி அந்த இடத்துக்கு புண்ணு பண்ணிருச்சு. நாங்கள் துணியும் கட்டி விட்டு பார்த்தா துணியும் சேர நக்கி கிழிச்சி வச்சிருச்சு.
பாருங்க எந்த அளவுக்கு இப்போ பெருசாயிருச்சு, அதிகமாகிட்டே வருது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு நாளுக்கு வந்து அதிகமாகிட்டே வருது. இப்போ வந்து கன்றுக்குட்டி தீவனம் தின்னுக்கிறதுனால ஓரளவுக்கு எந்திரிச்சு நின்று நடக்கிற அளவுக்கு இருக்குது இப்போ கன்றுக்குட்டி. இப்போ தீவனம் பாருங்க நல்லா தின்னுக்குது. அதே மாதிரி தண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு பண்ணி வைக்க சொன்னாங்க டாக்டரு. அதே மாதிரி நாங்கள் சுடு தண்ணியில் தான் கலப்பு தீவனத்தை போட்டு வச்சோம். அதே மாதிரி முக்கியமாக வாழைப்பழம் வந்து கொடுக்க வேண்டாம்னாங்க, வாழைப்பழம் கொடுக்கல. இதையெல்லாம் நம்ம அவர் சொன்ன மாதிரி நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம்னா ஓரளவுக்கு தப்பிக்க வச்சிடலாம். இந்த மாதிரி புண்ணாயிருச்சு. அவர் புண்ணு ஆனதுக்கப்புறம் தான் வந்து வேப்பந்தழை கொழுந்தும் மஞ்சள் பொடியும் அரைச்சி ரெண்டையும் கலக்கி போட்டுவிட சொன்னாங்க. நாங்கள் அதை போட்டோம். இந்த மாதிரி எல்லாம் இது என்னாச்சுன்னா கொப்பளம் ஆனதுக்கப்புறம் அந்த கன்றுக்குட்டி போட்டு இது எல்லாத்தையும் நக்கி எல்லாமே புண்ணு பண்ணிருச்சு. ஒரு இடம் பாக்கி இல்லாமல் அங்கே பாருங்க காலுக்கு இது எல்லாமே இந்த இடத்துக்கு எல்லாம் புண்ணாகி போச்சு. கண்ணிலேயே பார்க்குறக்கே இல்லை அதெல்லாம். இந்த மாதிரி சில டைம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கால்நடைகள் வச்சு பராமரிக்கிறது பெரிய சிரமமான காரியம் தான் அது. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த அரைச்சி வச்சதை வந்து போட்டு விடுறோம். இது வந்து காலை மாலை ரெண்டு வேளையுமே போ போடணும். தீவனம் வந்து அதுக்கு என்ன பிடிக்குதோ எதை திங்குதோ அதை நம்ம போட சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து சோளத்தட்டு, வைக்கப்புல், பசுந்தீவன புல் இது எல்லாமே மாற்றி மாற்றி நாங்கள் கொடுத்து ஓரளவுக்கு எல்லாமே கன்றுக்குட்டி வந்து எல்லாமே தின்றுச்சு. தண்ணி அதே மாதிரி ஒரு ரெண்டு நேரம் தண்ணி வச்சுருங்க. ரெண்டு நேரம் தண்ணி நாங்கள் தண்ணி வச்சோம். ஒரு இடம் பாக்கி இல்லாமல் எல்லா கொப்பளம் புண்ணான கொப்பளத்துக்கு எல்லாமே மருந்து போட்டு விடணும். அப்போதே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக காய். அதே மாதிரி முக்கியமாக ஈ வந்து மொச்சிடக்கூடாது, காக்கா வந்து புண்ணை கொத்திடக்கூடாது. அது ப காக்கா கொத்திருச்சுன்னா பிரச்சனையாக போயிடும். அதனால் நாங்கள் வந்து சுற்றியும் படுத்த கட்டி விட்டு உள்ளே கன்றுக்குட்டி வந்து உள்ளே போட்டு வச்சுருக்குறோம். காக்கா கொத்தாமல் பார்த்துக்கணும், ஈ மொய்க்காமையும் பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணதை. நண்பர்களுக்கு இது மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை வரும்போது நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தீவனம் நல்லா தின்னுக்குச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெய்ய காலத்தில் இலையுதிர் காலத்தில் பார்த்தீங்கன்னா வேப்பந்தழை கொழுந்து கிடைக்காதனால நாங்கள் டாக்டர்கிட்ட போய் மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்தையும் சேர வாங்கி போட்டோம் நாங்கள். இந்த மாதிரி க கால்நடை மருத்துவமனையில் போய் கேட்டாலும் இந்த மாதிரி மருந்து இலவசமாகவும் கிடைக்கும் நம்மளுக்கு. நாங்கள் இது இலவசம் இலவசமாக தான் வாங்கிட்டு வந்து போட்டோம். இந்த மாதிரி எல்லா பக்கமே கொப்பளம் போட்டுருச்சு.
முடிஞ்சால் நம்மளுக்கு வந்து வேப்பம் கொழுந்து கிடச்சதுன்னா நம்ம அதை அரைச்சி போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்குது. அது என்ன ஆகுன்னா கொஞ்சம் நக்கிறதில்ல. இதை போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு சில டைமில் இப்போ வந்து இப்போ மருந்து போட்டதையுமே நக்கி எடுத்துருது. அதனால் நண்பர்கள் இந்த மாதிரி கால்நடைகளுக்கு நோய் வரும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி முறையை பயன்படுத்தி பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு கமெண்டில் தேவைன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பாருங்க, பின்னாடி கால்லையும் சேர கொப்பளம் போட்டு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொப்பளம் மருந்து எல்லாம் போட்டு நக்கி எடுத்து தான் அந்த இடத்துக்கு எல்லாமே புண்ணு பெருசாக ஆகி போச்சு. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து தானாக உடஞ்சிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாக்கில் போட்டு நக்குனதுனாலேயே தான் உங்களுக்கு அந்த புண்ணு ஆற மாட்டேங்குது. மருந்து வச்சோம்னா திருப்பியுமே அந்த இடத்துல நக்கிடுது. அது முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இந்த கன்றுக்குட்டியை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆயிருங்க நம்மளுக்கு. இந்த இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி முதல்ல ஆரம்ப காலத்தில் இந்த கன்றுக்குட்டியோட தாய்க்கு இதே மாதிரி தான் வந்தது. அப்போ பார்த்திங்கன்னா அந்த காக்கா வந்து கா காதில் கொப்பளம் இருந்தது, கொத்தி காக்கா வந்து அரை காதையவே கடித்து துப்பிட்டு போயிடுச்சு. அதனால தான் நாங்கள் இந்த டைம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சுற்றியுமே படுத்தா போட்டு கட்டி உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுருக்குறோம். இங்கே இருக்கிற கொப்பளத்தை பார்த்திங்கன்னா தலை மேலே இருக்கிற கொப்பளத்தை காலை விட்டே புண்ணு பண்ணிருச்சு. இதெல்லாம் பாருங்கள், ரெண்டு மூணு கொப்பளம் இருந்தது, நாக்கில் போட்டு நக்கி இந்த மாதிரி ஆயிடுச்சு. கண்ணிலே பார்க்குறக்கே இருக்காது. வேறு வழியில் நம்ம பார்த்துட்டே ஆகணும். பசு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சமயத்துலலாம் பெரிய சிரமம் தான். இப்போ இந்த பார்த்திங்கன்னா இந்த துணி கட்டி இருந்த கட்டியிருந்தது கப்புன்னு கிடந்ததுனால பார்த்திங்கன்னா லேசான துணி கட்டியிருந்த நக்கி எடுக்கிறதுன்ட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டேன். அந்த புண்ணு வாட வாரக்க ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம துணியை சுற்றாமல் இருக்கிறது கூட நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வாடை வந்து திருப்பி சீ பிடிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு பெரிய சிரமமாகி போயிடுது. நான் அதுக்கப்புறமா அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இதை அவுத்து விட்டுட்டேன். இந்த துணியை பார்த்திங்கன்னா அவுத்து விட்டுட்டேன்.